குருமார்களின் இணையடி சரணம். பதினொன்றாவது பயிற்சி ஜீவ மன அறிவு சக்தி அணு பயிற்சி. mulatharam த்தை நோக்க அங்கே வலுப்பெற்ற பின் முதுகு வழியாக பிடரிக்கு வர வேண்டும். அங்கே கவனம் செலுத்தி வலுப்பெற வேண்டும். உணர்வு நன்கு வலுத்தால் ஜீவன், மனம், அறிவு மூன்றும் வேலை செய்யும். இதன் மூலம் மன தெளிவு, மன அமைதி பிறக்கும். மன இரைச்சல் இல்லாமல் இருக்கும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு துறவி ஒரு செத்த எலியை பார்த்து கொண்டிருக்கிறார். அச்சமயம் அவருடைய மாணவன் அங்கே வருகிறான். இந்த செத்த எலியை எடுத்து போ, பெரிய செல்வந்தராக வருவாய் என துறவி கூறுகிறார். உடனே இந்த எலியை எடுத்து பூனை வளர்ப்பவரிடம் கொண்டு போய் கொடுக்கிறார் மாணவன். இவ்வாறாக அவர் தொடர்ந்து செய்ய அந்த பூனை வளர்ப்பவரும் அவருக்கு தகுந்த ஊதியம் தருகிறார். இதன் மூலம் அவருக்கு புதிய நட்பு மற்றும் உதவிகள் கிடைக்கின்றன. சற்று நாட்களில் அவர் ஒரு குதிரைகள் வளர்க்கும் இடத்தை பார்க்கிறார். அங்கே ஒரு ஐநூறு குதிரைகள் இருக்கின்றன. உடனே ஒரு யோசனை தோன்றி புற்கட்டுகளை மொத்தமாக வாங்கி அந்த குதிரைக்காரரிடம் வியாபாரம் செய்கிறார். இவருடைய வணிகம் நாளுக்கு நாள் பெருகி இவரும் வாழ்க்கையில் முன்னேறுகிறார். செத்த எலி என நினைக்காதே, உதாசீனப்படுத்தாதே, கருத்தை எடுக்கவும். நேர்மையாக உழைத்து வாழ்வாதாரத்தை உயர்த்தி நன்கு முன்னேற இப்பயிற்சி மிகவும் உறுதுணையாக இருக்கும். மேலும் மகா காளி பிடாரி அம்மனின் அருளும் அவனுக்கு கிட்டும். நன்றி.
U S G channel subscribe மற்றும் காமெண்ட் செய்யவும். Unity is uniformity. Thanking for everything.